இந்த சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே வந்தாலே மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. வீட்டுக்குள்ளே தெய்வ சக்தி நுழையறதுக்கு இந்த மாதிரி சிட்டுக்குருவிகள் வர்றதுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். புதிதாக வீடு கட்டி ஒரு குடி போகிறதுக்கான ஒரு யோகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி வாடகை வீட்டுக்கு செல்லும்போது நாம் வசிக்கும் போது அந்த வீட்டில் தெய்வ சக்தி நுழையறதுக்கு இந்த சிட்டுக்குருவிகள் ரொம்பவுமே பாதுகாப்பாக இருக்கும். இதனால் நமக்கு சகல செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் சில செய்திகள் செஞ்சுருப்போம், சில செயல்களையும் செஞ்சுருப்போம். அப்போ நமக்கு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னு சொன்னோம்னா தெய்வ சக்தி நம்மளோட இருக்கணும் அப்படின்னா சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ளே வர்றது நல்லது. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி அதிகம் இருந்தது அப்படின்னாலே அந்த வீட்டில் நன்மைகள் மட்டும்தான் அதிகமாகவே நடக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற நபர்களை ஒரு கெட்ட சக்தி அண்டவும் அண்டாது. வீட்டில் அனைவருக்குமே நன்மைகள் மட்டுமே நடக்கிறது மட்டும் இல்லாமல் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பறவை தெய்வ அம்சம் கொண்ட பறவை. வீட்டில் தெய்வ சக்தி நுழையிறது.